வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனை போட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிடர் கார்த்திகை கிராமன். இன்னைக்கு நம்மளது SK Astrology அம்மனை பார்க்க போறது பார்த்தீங்கன்னா வரலட்சுமி விரதங்க. இந்த வரலட்சுமி விரதம் எப்படி இருக்கணும், இந்த வரலட்சுமி விரதத்துல நம்ம வந்து கலசத்துல தண்ணி வச்சு பண்ணலாமா, அரிசி வச்சு பண்ணலாமாங்கிறதும் பத்தி பார்ப்போம். யாரெல்லாம் இந்த விரதம் இருக்கணும், யாரெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு பார்ப்போம். அதே மாதிரி இந்த வரலட்சுமி விரதம் நம்ம என்ன நம்ம வீட்டுல பண்ணணும், எப்படி பூஜை நம்ம அந்த மகாலட்சுமியை வீட்டுக்கு எப்படி நம்ம அழைக்கிறது, வீட்டுக்குள்ள வச்சு எப்படி நம்ம வந்து இந்த அம்மனை பூஜிக்கிறது, அதே மாதிரி இந்த புனர் நோன்பு நம்ம எப்படி இருக்குது, அதாவது பாத்தீங்கன்னா புனர் பூஜைன்னு சொல்லுவாங்க. இந்த புனர் பூஜை நம்ம எப்படி நம்ம இந்த அம்பாளுக்கு வழிபாடு பண்றது, இந்த வழிபாட்டுல அம்பாளுக்கு பயன்படுத்திய பொருட்கள் எல்லாத்தையும் நம்ம எப்படி நம்ம பயன்படுத்தி கொள்றது நம்ம தெளிவா பார்ப்போங்க. அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். நம்மளோட SK channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுடைய விலை மதிப்பு இல்லாத அந்த பொண்ணு சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி வைங்க. கூடவே பெல்லை கிளிக் வச்சு அப்ப நான் அந்த வீடியோஸ் உடனடியாக வந்துகிட்டே இருக்கும். இன்னும் பல பேர் என்ன பண்றாங்கன்னா வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. ஒரு விலை மதிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனல் அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நீங்க ஷேர் பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம போயிட்டு இந்த வரலட்சுமி விரதம் இது எப்படி நம்ம இருக்கிறதுன்னு பார்த்துட்டு வருவோங்க. நம்மளோட SK Astrology பார்த்தீங்கன்னா நம்ம ஜோதிடம் மட்டும் இல்லாம ஆன்மீக சிந்தனை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி பூஜை வழிபாட்டு முறைகள், தாந்திரீக பரிகார வழிபாட்டு முறை எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எல்லா வீடியோ தவறாம எடுத்து பாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப நடப்புல பாத்தீங்கன்னா இந்த குரு பகவானோட இந்த வக்கர பேச்சு பலன்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா அந்த நவ கிரகத்துல நல்லவன், பொன்னவன், கொடுக்கக்கூடியவன், தனக்காரகன், புத்திரக்காரகன், குடும்பக்காரகன் இப்படி அழைக்கக்கூடிய முழு சுபரான குரு பகவானோட வக்கர வீச்சு பலன் கொடுத்துட்டு இருக்கேன். 12 ராசி 12 லக்னத்துக்கும் வீடியோஸ் கொடுத்துருக்கேன். எடுத்து நீங்க பார்த்து இந்த வீடியோல பாத்தீங்கன்னா சிலருக்கு சரியில்லாத சூழ்நிலை இல்லை, அந்த ஜாதக ராசி அமைப்புக்கு பரிகாரத்தோடு சொல்லியிருக்கேன். இறைவனை எப்படி பரிகாரம் பண்ணி எப்படி வழிபாடு பண்ணி அனுகூலம் பெறலாங்கிறத நம்ம எளிமையா உங்களுக்கு எந்த விதத்துல புரியுமோ அதன் அடிப்படையில் நம்ம கணிச்சு கொடுத்துருக்கோம். எடுத்து பாருங்க. இப்ப இந்த ஆடி மாசம் பாத்தீங்கன்னா ரொம்ப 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 சிறப்பான மாதம் இல்லையா? இந்த ஆடி மாசத்துல நம்ம எண்ணிலடங்கா வீடியோக்கள் கொடுத்துருக்கோம். இந்த ஆடி மாத சிறப்புகள், ஆடி வெள்ளி வழிபாடு, ஆடி செவ்வாய், ஆடி ஞாயிறு, இந்த வரிசையில் நம்ம பார்க்கப்படுறது பார்த்தீங்கன்னா ஆடி மாசத்தோட கடைசியில நம்ம வழிபாடு பண்ணக்கூடிய இந்த வரலட்சுமிங்க. இந்த வரலட்சுமினா அந்த பேர்லயே இருக்கு, வரங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அந்த லட்சுமியை நம்ம வந்து வழிபாடு பண்ணக்கூடியது இந்த வரலட்சுமி. இந்த வரலட்சுமிங்கிறது பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பண்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஆடி மாதத்துல இந்த அம்பாளை வழிபட்டு வந்த இந்த காலகட்டத்துல அம்பாள் நமக்கு வந்து நிறைந்த செல்வத்தையும் நிறைந்த பாக்கியத்தையும் நமக்கு கொடுக்க வேணும். தனம் கொடுக்கணும், நமக்கு பாக்கியத்தை கொடுக்கணும், பசி இல்லாம நமக்கு சாப்பாடு கொடுக்கணும், நமக்கு வந்து இருக்கக்கூடிய அந்த இடத்தை நல்லா செம்மையாக்கி தரணும், வேலையில முன்னேற்றம் தரணும், நமக்கு கடன் தொழில நமக்கு விடுதலை கொடுக்கணும், நம்மளோட மகன்கள் பிள்ளைகளுக்கும் இல்லை நமக்குன்னு திருமணமாகாம இருக்குன்னா திருமணம் பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும், திருமணமாயிருந்தா புத்திர பாக்கியத்தை கொடுக்கணும், புத்திர பாக்கியத்தை கொடுத்திருந்தால் குழந்தைகளுக்கு கல்வி பாக்கியத்தை கொடுக்கணும், கல்வி பாக்கியத்தை கொடுத்த பிறகு இந்த குழந்தைகளுக்கு வேலை பாக்கியத்தை அந்த அம்பாள் அருளி கொடுக்கணும் இல்லையா? அப்படி இந்த அனைத்தையும் அருளக்கூடிய அந்த அஷ்டலட்சுமியை உள்ளடக்கிய இந்த வரலட்சுமி அந்த அம்பாளுக்கு நம்ம எப்படி நம்ம வழிபாடு பண்ணலாம்னு பார்ப்போங்க. இதுல பாத்தீங்கன்னா 3 நாள் வழிபாட்டு முறையும் இருக்கு, 2 நாள் வழிபாட்டு முறையும் இருக்கு, 1 நாள் வழிபாட்டு முறையும் இருக்கு. அது அவரவர் வசதிக்கேற்பவும் அவரவர் இந்த பரம்பரை வழியாக வந்த அந்த பரம்பரையை பொறுத்தும் இது இருக்குங்க. பொதுவா பாத்தீங்கன்னா அனைவரும் பண்றது 3 நாள் பண்ணுவாங்கங்க. என்ன அந்த 3 நாள் எப்படி நம்ம பண்ணணும்னு பார்ப்போங்க. இதுல பாத்தீங்கன்னா அம்பாளுக்கு புகைப்படம் வச்சும் பண்றது இருக்கு, அம்பாளுக்கு திரு உருவம் வச்சு பண்ற வழிபாடு இருக்குங்க. ஐயா நான் இப்பதான் வந்து ஃபர்ஸ்ட் டைமா பண்ண போறேங்க, நான் அடுத்த முறை எனக்கு வந்து எப்படின்னு பார்த்துக்கிட்டு தான் நான் அதை பண்ணணும்னு நினைக்கிறேன். நீங்க அம்பாளோட புகைப்படம் வச்சு வழிபாடு பண்ணுங்க, புரியுதுங்களா? இதுல பாத்தீங்கன்னா கும்ப கலசம் வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. இந்த கும்ப கலசத்துல எப்படி சார் நான் பண்றதுன்னு முதல்ல நான் சொல்றேன் பாருங்க. இப்போ கும்ப கலசம் வைக்கிறீங்கன்னா 2 டைப்பான கும்ப கலசம் இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா நீர் வச்சு கும்பம் வைக்கிறது ஒண்ணு இருக்கு, இன்னொன்னு பாத்தீங்கன்னா அரிசி வச்சு கும்பம் வைக்கிறது ஒண்ணு இருக்கு. இதுல பரவலாக அனைவரும் பண்ணக்கூடியது பாத்தீங்கன்னா தானியத்துல மிக முக்கிய தானியமான அரிசியை வச்சு பண்ணுவாங்க. இந்த அரிசியை வச்சு பண்ண நான் நெக்ஸ்ட் சொல்றேன். ஃபர்ஸ்ட் வாட்டர் தண்ணியை வச்சு எப்படி சார் கும்பம் வைக்கிறதுன்னா, முதல்ல அது கும்பத்துக்கு கலசம் வேணும் இல்லையா? இந்த கும்ப கலசங்கிறது இரும்பு மற்றும் எவர் சில்வர் இல்லாத பாத்திரம் எதா இருந்தாலும் ஓகே. ஒரு பித்தளை கலசம் என்கிட்ட இருக்கு சார், பஞ்சலோக கலசம் என்கிட்ட இருக்கு சார், இல்லை என்கிட்ட மண் கலசம் இருக்கு சார், ரொம்ப அருமை, எடுத்துக்கோங்க. ஏன்னா இங்க சனியோட காரகத்தம் வர அந்த இரும்புங்கிறது இந்த இடத்துல வேண்டாம். இரும்பை வச்சு நம்ம பண்ணக்கூடியது வேணாம். எவர் சில்வர்ல இரும்பு அங்க இருக்கிறதுனால அந்த இரும்பு உள்ள அந்த கலசம் அங்கே வேண்டாம். மேக எந்த வகையான உலோகமாக இருந்தாலும் சரி அதில் விழக்கூடிய கலசங்கள் உகந்தது, இல்லைன்னா மண் கலசம் மிக உகந்தது. இந்த கலசத்துக்குள்ள என்ன பண்ணணும்னா நீர் நிரப்பணும். தண்ணி இருக்கு பாத்தீங்களா, சுத்தமான தண்ணியை அதில் நிரப்புங்க. நிரப்பிட்டு அதில் மஞ்சள் பொடி கலந்துக்கோங்க. அது உள்ள ஒரு நாணயத்தை போட்டு நீங்க அது மேல வந்து மாயில வச்சு இந்த தேங்காய் எடுத்து தேங்காய்க்கு அந்த மஞ்சள்லாம் தடவி மேல வச்சு பூ போடுறது இந்த நீர் கலசம் சொல்லுவாங்க. அரிசி கலசம் எப்படி சார் வைக்கிறது? அதாவது இந்த அரிசி கலசத்துக்கு நம்ம எடுக்கக்கூடிய அந்த சொம்பு இருக்கு பாத்தீங்களா, அதாவது வந்து அந்த கலசம் இருக்கு பாத்தீங்களா, அந்த கலசத்துக்கு மஞ்சள் நிற நூல் சுத்துங்க. நம்ம நீர் கலசத்துக்கும் சுத்தணும், இதுக்கும் சுத்தணும். கலசம்னா நூல் இருக்கணும். சார் என்கிட்ட மஞ்சள் நூல் கிடைக்கல சார்னா ஒண்ணும் இல்லை, வெள்ளை நூலே இருக்குன்னா வெள்ளை நூலை மஞ்சள் கலந்த தண்ணி இருக்கு பாத்தீங்களா, தண்ணியில முக்கி எடுத்தீங்கன்னா இல்ல 5 நிமிஷம் மஞ்சள் கலந்த தண்ணியில ஊற வச்சீங்கன்னா அந்த நூல் மஞ்சள் கலரா மாறிடுங்க. இந்த மஞ்சள் கலரா அந்த மாறின நூலை அப்படியே அது மேல சுத்துங்க. சுத்தும் போது அம்பால மனசுல நினைச்சுக்கிட்டு அப்படியே சுத்துங்க. எனக்கு நிறைந்த செல்வத்தை குடும்பம் பாக்கி உங்க என்ன ஆனாலும் உங்களுக்கு வேண்டுமா அத்தனையும் அம்பாள்கிட்ட வேண்டிட்டு அப்படியே அதை சுத்துங்க. சுத்திட்டு என்ன பண்ணுங்க, கலசத்துக்கு பொட்டு வைங்க. மஞ்சள் குங்குமம் பொட்டு போதும்.
சந்தன பொட்டு வைப்பாங்க, பட் ஆனா இங்க வந்து கலசம் மங்களமும் வரும்போது மஞ்சள் தான் முதலிடம். அங்க மஞ்சள் குங்குமம் பொட்டு வை வச்சுட்டு அவிக்கப்படாத அரிசினா பச்சை அரிசி. அந்த பச்சை அரிசியை ஒரு 75% முக்கால் பங்கு நிரப்புங்க. முக்கால் பங்கு நிரப்பிட்டு என்ன பண்ணுங்க, அது உள்ள பாத்தீங்கன்னா நம்ம இது வைக்கணும், நம்ம அந்த பூஜை பொருட்கள் உள்ள வைக்கணும் இல்லையா, அது மங்களம் இல்லையா. அப்ப என்ன பண்ணாங்க, இந்த முகத்து குளிப்பாங்க தெரியுமா, மஞ்சள் கிழங்கு, அந்த மஞ்சள், அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து குங்குமம், அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து ஜாதிக்காய், அதே மாதிரி பார்த்தா மாசிக்காய், ஏலக்காய், கிராம்பு, காதோல கருகமணி, புரியுதுங்களா? இது கூட பாத்தீங்கன்னா நாணயம் வைக்கணும். உங்க நம்ம இந்தியானா இந்திய நாணயம், எங்க நம்ம வீடியோ பார்க்கறீங்களோ உங்க கண்ட்ரில என்ன நாணயம் அங்க இருக்கோ அந்த நாணயத்தை உள்ள வைங்க. உங்க சக்திக்கு முடிஞ்சாலும் நாணயம் வைங்க. அதே மாதிரி உள்ள தங்கமும் வைக்கலாம், வெள்ளி அவரவர் சக்திக்கு பொறுத்து தங்க நாணயங்கள் இருந்தால் உள்ளே வைக்கவும், இல்லைன்னா சாதாரண நாணயம் போதும். கொஞ்சம் புஷ்பம் அதில் போட்டு என்ன பண்ணுங்க, ஒரு தேங்காய் எடுத்து சுத்தமா கழுவிட்டு அந்த தேங்காய்க்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல்லா மஞ்சள் குங்குமம் மஞ்சளை போட்டு நல்லா கழுவிட்டு மஞ்சள் போட்டு நல்லா பூசிட்டு அது மேல குங்குமம் போட்டு வச்சுட்டு மாயிலை எடுத்துக்கோங்க. மாயிலை அப்படி வச்சு மாயிலை மேல தேங்காயை வச்சு அந்த தேங்காய் மேல அந்த வஸ்திரம் சாத்தணும். அந்த ஒரு துணியை போட்டு வைங்க. இல்ல சார் என்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த அம்பாளோட திருவுருவம் என்கிட்ட இருக்கு சார், நான் அம்பாவோட திருவுருவம் வச்சு அம்பாவோட திருவுருவத்துக்கு நம்ம அங்க புஷ்பம் வைக்கணும் இல்லையா. அந்த பூங்கிறது பாத்தீங்கன்னா தாமரை பூ கிடைச்சா ரொம்ப நல்லதுங்க. செந்தாமரை மலரால் சொல்லக்கூடியது இந்த மகாலட்சுமி. இப்ப செந்தாமரை கிடைக்குதா வாங்கி வந்து வைங்க. சார் செந்தாமரை கிடைக்கல சார்னா வெள்ளை நிற பூக்கள், வாசனை நிறைந்த பூக்களா அங்க வைங்க. வாசனை நிறைந்த பூக்களை அங்க அலங்காரம் பண்ணி அம்பாளோட திருவுருவம் வச்சிருந்தீங்கன்னா அம்பாளுக்கு ஜடை பின்னி அம்பாளுக்கு வந்து இந்த பாவாடை பட்டு பாவாடை கட்டும் பார்த்தீங்களா, அந்த பட்டு பாவாடை மாதிரி கட்டி அம்பாளுக்கு பொட்டு வச்சு அம்பாளுக்கு அம்பாள் அப்படியே வந்து அழகா அப்படியே அலங்காரம் பண்ணுங்க. அம்பாள் அலங்காரம் பண்ணிட்டு என்ன பண்ணுங்க, இது வந்து அந்த அம்பாள் நம்ம வந்து கும்ப கலசத்துக்கு பண்ணக்கூடிய. அடுத்து என்ன பண்ணுங்க, அம்பாளுடைய புகைப்படம் இருக்கு பார்த்தீங்கன்னா அம்பாளுடைய புகைப்படத்தை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுங்க, அந்த அம்பாவோட புகைப்படத்துக்கு அலங்காரம் பண்ணுங்க. புகைப்படத்துக்கு பூ வச்சு பொட்டு வச்சு எப்படிலாம் அலங்காரம் பண்ணுமோ அலங்காரம் பண்ணுங்க. அலங்காரம் பண்ணி அம்பாளோட அந்த புகைப்படத்தை வீட்டு வாசலுக்கு எடுத்துட்டு வந்துருங்க. எடுத்துட்டு வந்து என்ன பண்ணுங்க, வீட்டுல இருக்கக்கூடிய வயது முதிர்ந்த, அதாவது இருக்கிறதுலே வீட்டுல அவங்கதான் வயசு அதிகம் சொல்லக்கூடிய அந்த சுமங்கலி பெண்ணை விட்டு அந்த அம்பாளை வீட்டுக்கு வெளியிலேருந்து உள்ள அழைச்சிட்டு வர சொல்லுங்க. வீட்டு வெளியில அம்பாளை வச்சுட்டு வீட்டு வெளியில அம்பாளுக்கு வந்து பூஜை பண்ணி வீட்டு வெளியில அம்பாளை வந்து வீட்டு வாசல்லேருந்து உள்ள வந்து அழைச்சிட்டு போய், இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா மகாலட்சுமியை அந்த வரலட்சுமியை நாங்க வீட்டுக்கு அழைக்கிறோம். வீட்டுக்கு அழைத்தல். புரியுதா? அப்போ அந்த வீட்டுக்கு அழைக்கும் போது வாமா மகாலட்சுமி வாமா வரலட்சுமி வரலட்சுமி கூப்பிட்டு வந்தாலும் சரி, எங்களுக்கு வந்து அம்பால அழைக்கின்ற சோஸ்திரங்கள்லாம் எனக்கு தெரியுங்கன்னா அந்த சோஸ்திரத்தை சொல்லி நீங்க அழைச்சிக்கிட்டு வாங்க. அப்படி இல்லைங்கிறது நாமம் தெரியும், எனக்கு பாடல் பாடணும், அம்பாள் வந்து பாட்டை பாட்டி அழைச்சிட்டு வாங்க. வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு வந்தது பிறகு நான் எந்த திசையில சார் அம்பாளை வைக்கணும்னா கிழக்கு பார்க்க வச்சாலும் சரி அல்லது வடக்கு பார்க்க வச்சாலும் சரி, அதிகபட்சம் நம்ம சொல்றது கிழக்கு பக்கமா வைங்க. இதுல அம்பாளை வைக்கிறது என்ன பண்ணுங்க, ஒரு மண்டபம் மாதிரி ரெடி பண்ணுங்க. ஒரு மண்டபம் ரெடி பண்ண வசதி இருந்தால் நீங்க பண்ண சின்னதா அழகா ஒரு மண்டபம் மாதிரி அழகா அருமையா செஞ்சு அதை உடனே அம்பாளை வைங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அப்படி இல்லை சார் என்ன வசதி இல்லைன்னா என்ன பண்ண, ஒரு மணப்பலகை எடுத்துக்கோங்க. மணப்பலகை மேல அரிசி அல்லது நெல், நெல் இருந்தா நல்லது. நெல் கிடைக்கல சார்னா எனக்கு அரிசியை பரப்பி அது மேல பட்டு கம்பளம் விரிச்சு அது மேல அம்பாளை வைங்க. இல்ல சார் என்கிட்ட அந்த அளவு வசதி இல்லை சார், என்கிட்ட அரிசி மட்டும் சார்னா என்ன பண்ணுங்க, ஒரு மணப்பலகையில வாழை இலையை போடுங்க, அதுல அரிசியை பரப்பி வைங்க. அரிசியை பரப்பி அது மேல அம்பாள் உணர்ந்து வைங்க. இப்போ அம்பாளை வச்சுட்டு அம்பாளுக்கு பூ போட்டு ஆராத்தி பண்ணி அம்பாளுக்கு நிவேத்தியம் பண்ணும்ல. அம்பாளுக்கு என்ன சார் நான் நிவேத்தியம் பண்ணணும் இங்கன்னா, இந்த அம்பாளுக்கு நம்ம நிவேத்தியம் பண்றதுக்கு நம்ம கிட்ட என்னென்னலாம் வசதி செய்ய முடியுமோ அத்தனை ஒத்தப்பட செய்யுங்க. இனிப்பு ஐட்டம் சக்கரை பொங்கல் பண்ணலாம், கற்கண்டு சாதம் பண்ணலாம், இட்லி, தோசை, வடை, பாயாசம், சீடை, அதிரசம், இந்த மாதிரி என்னென்ன இருக்கோ உங்க சக்திக்கு ஏற்ப பண்ணுங்க. இல்லை சார் என்கிட்ட அவ்வளவு வசதி இல்லை சார் அப்படின்னா சகலத்தையும் கொடுக்கக்கூடிய அந்த மகாலட்சுமி தேவிக்கு ஒரு பால் பாயாசம் போதும். பால் பாயாசம் பண்ணி வச்சு வெத்தலை பாக்கு வச்சு நிவேத்தியம் பண்ணி என்ன பண்ணுங்க, அம்பாள் அழைச்சிட்டு வந்தாச்சு, நிவேத்திய பொருட்கள்லாம் எடுத்து வச்சாச்சு. இந்த நிவேத்திய பொருட்கள்லாம் இன்னொன்னு சேர்த்து வச்சுக்கோங்க. அந்த பூவெல்லாம் போட்டு அலங்காரம் பண்றோம் பார்த்தீங்களா, அதுலயே பார்த்தீங்கன்னா வில்வம் சேர்த்துக்கோங்க. துளசி, வில்வம் இந்த ரெண்டும் அங்க சேர்க்கும் போது இன்னும் நம்ம உகந்தது கொடுக்கும். மூணாவது இன்னொன்னு அருகம், துளசி, வில்வ, அருகம், இது மூணுத்தையும் அங்க சேர்த்து அந்த பூஜையில அங்க இடம் பெற ரொம்ப நல்லதுங்க. ரொம்ப விசேஷத்தை கொடுக்கக்கூடியது துளசி, வில்வ, அருகம். இது மூணுத்தையும் அங்க வச்சுக்கோங்க. வச்சுட்டு என்ன பண்ணுங்க, சுத்தி அக்கம் பக்கம் இருக்காங்க இல்லையா, அவங்களையும் கூப்பிடுங்க. ஒன்றும் தப்பு, சுத்தி அக்கம் பக்கங்கள்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கும் நம்ம வந்து அன்னைக்கு விருந்து உபசாரம் பண்றது ரொம்ப நல்லது. மங்கள பொருட்கள் வாங்கி வச்சுக்கோங்க. மஞ்சள், குங்குமம், தாலி கயிறு எல்லாம் நிறைய வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுக்கிட்டு வரவங்களுக்கு கொடுக்கணும் இல்லையா, நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. அது வந்து தாம்பூல தட்டு கொடுக்கறதுன்னு சொல்லி பேர், அது கொடுங்க. அதே மாதிரி இந்த நாள்ல அம்பால உள்ள அழைச்சிருந்த பிறகு தாலி சரடுன்னு சொல்லுவாங்க. என்ன சார் தாலி சரடுன்னா, ஒரு மஞ்சள் நூல்ல புரியுதுங்களா, என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பூவை சுத்தி வச்சிருப்பாங்க. அதுக்கு பேர் தாலி சரடு. அந்த பூவை சுத்தி வச்சது அம்பாளுக்கு வலதுபுறமா பாதத்துல வச்சிருங்க. வச்சுட்டு என்ன பண்ணுங்க, அம்பாளுக்கு நிவேத்தியம் பண்ணுங்க. அம்பாளுக்கு தீப தூப ஆராதனை, அதாவது சூடம், சாம்பிராணி என்னென்னலாம் பண்ண முடியுமோ அத்தனை ஆராதனையும் அம்பாளுக்கு பண்ணுங்க. என்னென்ன பண்ண முடியுமோ அத்தனை ஆராதனையும் அம்பாளுக்கு பண்ணுங்க. அதே மாதிரி அர்ச்சனை பண்ணுங்க அம்பாளுக்கு. எப்படி சார் அர்ச்சனை பண்றதுன்னா, புஷ்பத்தை கையில எடுத்துக்கோங்க. அம்பாவோட நாமத்தை ஒரு 108 முறையோ 48 முறையோ பாராயணம் பண்ணிக்கிட்டு என்ன பண்ணுங்க, இந்த பூவை அம்பாளுக்கு போடுங்க. அதே மாதிரி குங்குமம் பண்ணலாம். குங்குமத்தை எடுத்து வச்சுக்கிட்டு அம்பாள் நாமத்தை சொல்லி அப்படியே 108 இல்லை 48 உங்க சக்திக்கு உங்களுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளோ நீங்க அம்பாளுக்கு பண்ணலாம். இதெல்லாம் பண்ணும்போது நமக்கு செல்வங்கிறது அப்படியே நமக்கு மேலோங்குங்க. ஒரு அம்பாளுக்கு குங்கும அர்ச்சனை பண்றங்கிறது மிகப்பெரிய சக்தி வாய்ந்த அர்ச்சனை. புஷ்பத்தை எடுத்து போட்டு உங்கள் திருக்கரத்துல அம்பாள் நாமம் பாடி உங்க வீட்டுல வழிபாடு பண்றது ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது.
அப்படி நீங்க வழிபாடு பண்ணி இந்த அம்பாளுக்கு இந்த முதல் நாள் பண்றது பூஜை, இந்த முடிஞ்ச பிறகு நிவேத்தியம் பண்ணி முடிஞ்ச பிறகு அம்பாளுக்கு நீர்லாகும். நம்ம பஞ்சபாதக தண்ணியை எடுத்து அப்படி அம்பாள் நீர்லா விட்டு வந்தவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுங்க, நம்ம வாங்கி வச்சுக்கோம் இல்லையா அந்த மங்கள பொருட்கள், அதை தானமா கொடுங்க. சார் என்கிட்ட கொடுக்க வசதி இல்லை சார், யாரும் வந்து வாங்க மாட்டாங்க சார்னா என்ன பண்ணுங்க, உங்க வீட்டுல உள்ளவங்களுக்கு நீங்க பகிர்ந்துக்கோங்க. அதே மாதிரி என்ன பண்ண, அம்பாள் நிவேத்தியம் பண்ண சாப்பாடு இருக்கு பாத்தீங்கன்னா அதை சாப்பிடுங்க. இது வந்து எப்படின்னா இந்த வரலட்சுமி விரதத்தை அன்னைக்கு பண்ணக்கூடியது. சார் அடுத்து என்ன சார் பண்ணோம் சார்? அடுத்து என்ன பண்ணுங்கன்னா ஒரு நாள் விட்டுட்டு மறுநாள் அம்பால 3 நாள் வீட்டுல வச்சிருங்க, ரொம்ப நல்லது. சில பேர் அன்னைக்கே வந்து விரதம் பண்றாங்க, அன்னைக்கே புனர் பூஜை பண்ணிடுறாங்க, அன்னைக்கே அம்பாளுக்கு எல்லாம் முடிச்சிடுறாங்க. அதே மாதிரி பண்ண வேண்டாம். நமக்கு என்னதான் அலுவல்கள் இருந்தாலும் புரியுதா, கடவுளை வந்து நம்ம தான் தேடி போகணுமே தவிர, கடவுளுக்காக நாம தான் காத்திருக்கணுமே தவிர நமக்காக கடவுளை என்னையும் காக்க வைக்க கூடாது. அவங்களுக்கு செய்ய வேண்டிய நம்ம என்னையும் குறைச்சும் பண்ணக்கூடாது. அப்படி 3 நாள் அம்பாள் உங்க வீட்டுல வச்சுக்கோங்க. இதுல புனர் பூஜை என்னன்னா ஒரு நாள் விட்டு மறுநாள் 3வது நாள் இந்த புனர் பூஜை எப்படி சார் பண்றதுன்னா, அம்பாள் நம்ம கலசத்துல நம்ம வச்சிருக்கோம் பாத்தீங்களா, அதை அப்படியே எடுத்துக்கிட்டு போயிட்டு நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய நம்ம சமையல் அறையில நம்ம தானியங்கள் அரிசி எல்லாம் வச்சிருக்கோம் பாத்தீங்களா, அங்க கொண்டு அம்பாளை உட்கார வைங்க. அரிசி வச்சிருக்கீங்க, ஒரு கோலையில வச்சிருக்கீங்க, இல்ல அரிசி மூட்டை இருக்கு என்கிட்ட, இல்லைன்னா அரிசி வைக்கிற இடம் இந்த இடம் தாங்க சொல்லிட்டு எங்க இருக்கோ அங்க கொண்டு அம்பாளை உட்கார வைங்க. உட்கார வச்சுட்டு அம்பாளுக்கு என்ன பண்ணுங்க, தீபதூப ஆராதனை காட்டுங்க. அந்த இடத்துல காட்டிட்டு, அம்மா நான் இந்த இடத்துல உன்னை அமர வச்சிருக்கேன், எனக்கு இருக்க கஷ்டங்கள் எல்லாத்தையும் போக்குமா, எனக்கு என்னைக்குமே பசி இல்லாம சோறு போடுமா, நிறைந்த செல்வத்தை கொடுங்கம்மா, நிறைந்த பாக்கியத்தை கொடுங்கம்மா சொல்லி. ஏன்னா ஒரு வீட்டுல மகாலட்சுமி தனலட்சுமி பிரவேசம் பண்ணக்கூடிய இடம் பாத்தீங்கன்னா சமையல் அறை. அதுக்காக சொல்லுவாங்க, நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி சமையக்கட்டை சுத்தம் பண்ணிட்டு தூங்குமாம்பாங்க. சமையக்கட்டுல ஒரு எச்சி பாத்திரமோ எச்சி அழுக்கோ இருக்கக்கூடாதும்பாங்க. நான் அங்கதான் வந்து அந்த அம்பாள் வந்து பார்த்துட்டு போவாங்கங்கிறது ஒரு ஐதீகம். இதுல அங்க கொண்டு அம்பாளை நம்மகிட்ட இருக்கிறது எல்லாத்தையுமே திறந்து வைங்க. திறந்து வச்சுட்டு என்னன்னா அரை சாமா மளிகை சாமா என்னன்னு அத்தனையும் திறந்து வச்சு அத்தனையும் அம்பாள்கிட்ட காட்டுங்க. எனக்கு எல்லாத்துலயும் எனக்கு நீ நிறைஞ்சு இருக்கணுமா, எல்லாமே நிறைஞ்சு எனக்கு செல்வமும் நிறைந்திருக்கணுமான்னு அம்பாள்கிட்ட வேண்டு வேண்டி அம்பாள் இந்த பூஜை பண்றீங்க பார்த்தீங்களா, இதுதான் வந்து புனர் பூஜைன்னு சொல்லக்கூடிய. இந்த புனர் பூஜை முடிந்த பிறகு நம்ம அம்பாளுக்கு நம்ம என்னென்ன பண்ணோமோ எல்லாத்தையும் நம்ம அங்கேருந்து ரிமூவ் பண்ணிடலாங்க. அங்கேருந்து எல்லாத்தையும் எடுத்துடலாம். இந்த மாயல தோரணம், இந்த பூ இதெல்லாம் வந்து கால்படாத இடத்துல ஒரு கங்கையில விடுங்க. கங்கைனா ஒரு ஆற்றுலையோ இல்ல குளத்துலையோ இல்ல தண்ணி எங்க ஓடுதோ அங்க கொண்டு போய் அந்த பூஜையை யூஸ் பண்ண பார்த்தீங்கன்னா அந்த மலர்கள் அந்த இலைகள் இதெல்லாம் நம்ம அங்க கொண்டு போய் போட்டுருங்க. அடுத்து ஒரு கொஸ்டின் வரும், சார் இந்த தேங்காய் என்ன சார் போட்டு? தேங்காயை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இனிப்பு பதார்த்தத்துக்கு போடுங்க. அடுத்து நம்ம கிருஷ்ண ஜெயந்தி எதுக்கோ நம்ம ஏதோ ஒன்று பண்றோம்னு வச்சுக்கோங்க, அந்த கிருஷ்ண ஜெயந்தி அரிசி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தேங்காயை வந்து ஏதோ ஒரு பலகாரம் பண்ணி வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே சாப்பிடுங்க. இந்த அரிசியை வந்து ஒரு அசைவத்துக்கோ எதுக்கோ சமைக்கக்கூடாது.
இந்த அரிசியை வந்து ஏதாச்சும் ஒரு விரதத்துக்கு சமைச்சு சாப்பிடுங்க, தப்பு இல்லை. இல்லைன்னா அவங்க வந்து கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு ஏதாச்சும் பலகாரம் பண்ணும்போது இந்த அரிசியை பயன்படுத்திக்கோங்க. அடுத்தபடி இதுல இருக்க இந்த மஞ்சள் குங்குமம் வந்து வீட்டுல இருக்க பெண்கள் பயன்படுத்தும், பூஜை பண்ணதை அந்த பெண்கள் பயன்படுத்துங்க. அதே மாதிரி நம்ம இந்த நாணயம் வச்சோம் பார்த்தீங்களா கலசத்துல, இந்த நாணயத்தை எடுத்துட்டு போயிட்டு அந்த புனர் பூஜை முடிந்த பிறகு அம்பாள் வழிபாடு பண்ணிட்டு நம்ம வீட்டுல நம்ம எங்க நாணயம் வைக்கிறோமோ, அது பீரோலா இருந்தாலும் சரி, இல்லை நம்மகிட்ட வந்து ஒரு பெரிய பண பெட்டி இருந்தாலும் சரி, என்கிட்ட அதெல்லாம் இல்லை சார், சின்ன டப்பா சார் போட்டு அந்த டப்பால கொண்டு வச்சிருக்கேன். வைக்கும்போது எனக்கு என்னைக்கு எனக்கு செல்வம் குறையாம எனக்கு செல்வம் வளரணுமா தாயேன்னு முழு மனதோட அம்பாளை வேண்டி அங்க கொண்டு வைக்கணும். வச்சுட்டு என்ன பண்ணுங்க, அன்னைக்கு ஈவினிங் கோயிலுக்கு போவோம். கோயிலுக்கு போயிட்டு வரக்கூடிய சுமங்கலிக்கு உங்களால முடிஞ்ச அன்னதானம் கொடுங்க. உங்களால முடிஞ்ச அன்னதானம் ஒரு 5 7 அன்னதானம் கொடுத்துட்டு மங்கள பொருட்கள் வாங்கி கொடுங்க. தாலி கயிறு, மஞ்சள், குங்குமம், முடிஞ்சா ஜாக்கெட் போயிட்டு ஒரு வஸ்திரம் கொடுக்கணும் இல்லையா, வச்சு ஒரு 5 சுமங்கலிக்கோ 7 சுமங்கலிக்கோ 11 சுமங்கலி உங்களோட பிரியம் உங்களோட சௌகரியம் எவ்வளோ அதை வச்சு பண்ணுங்க. இல்ல சார் ஒண்ணுதான் முடியும்னா ஒன்றை வாங்கி கொடுங்க, தப்பு இல்லை. இன்னைக்கு நம்ம கொடுக்கணும். புரியுதா? இந்த மங்கள பொருட்கள் கொடுக்க கூடவே பசி ஆற்றணும் அந்த நாள். இதை பண்ணுங்க. அடுத்த ஒரு கேள்வி வரும், சார் நான் வந்து பண்றது நான் ரெடியாக சார் இருந்தோம், எங்களுக்கு வந்து மாத விளக்கு வந்துட்டு சார், எனக்கு இல்லை வேற தவிர்க்க முடியாத சூழ்நிலை தட்டிச்சு சார்னா, அடுத்து வரக்கூடிய அந்த இந்த நாளுக்கு அடுத்து வரக்கூடிய சுப முகூர்த்த நாளை நீங்க பண்ணுங்க, தப்பு கிடையாது. அதுவும் தட்டிச்சு சார் எனக்குன்னா, நம்ம நவராத்திரி பண்றோம் பார்த்தீங்களா, அதுல வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில் நீங்க வரலட்சுமி விரதம் தாராளமா பண்ணலாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா கணவர் இல்லாத பெண்கள் பண்ணலாமான்னா, கணவர் இல்லாத இருந்தாலும் பண்ணுங்க, ஆனா எளிய முறையில பண்ணுங்க, பெரிய விமர்சத்தையா பண்ண வேணாம். உங்க குழந்தைகளோட எதிர்காலம் கருதி இல்ல செல்வ நிலை கருதி விரதம் இருக்கீங்கன்னா தாராளமா இருக்கலாம். அம்பாள் வந்து எந்த ஒரு தாற்பயமும் கிடையாதுங்க, இவங்க தான் செய்யணும் அவங்க செய்யணும். இது அம்பாளோடது, அம்மாவோடது. அம்மாவுக்கு எல்லா பிள்ளைகளும் ஒண்ணுதான். புரியுதா? இதுல குறையுள்ள பிள்ளை, இந்த பிள்ளைக்கு வந்து அது சரியில்லைன்னு அம்மா என்னைக்குமே பார்க்க மாட்டாங்க. நீங்க வந்து யாராக இருந்தாலும் தாராளமாக பண்ணலாம், ஆனா எளிமையா பண்ணுங்க. பெரிய அளவு விமர்சித்து பண்ணி நம்ம இங்க வந்து தேவையில்ல. ஒரு சுமாரா நம்ம சக்திக்கு எவ்வளவோ அந்த அளவு நீங்க பண்ணி அம்பாள் வழிபாடு பண்றது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி இந்த வரலட்சுமி விரதங்கிறது பாத்தீங்கன்னா அனைத்து செல்வத்தையும் கொடுக்கக்கூடியதுங்க. நம்ம வீடியோ தொடக்கத்திலே சொன்னோம், அனைத்து விதமான செல்வத்தையும் அனைத்து விதமான சௌகரியத்தையும் கொடுக்கக்கூடியது இந்த வரலட்சுமி விரதங்க. நம்ம இது வரைக்கும் பார்த்தது பாத்தீங்கன்னா இந்த ஆடி மாசம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையிலேயே மிக மிக உயர்வாக உள்ள வெள்ளிக்கிழமை, அந்த உயர்வாக வழிபாடு பண்ணக்கூடியது பாத்தீங்கன்னா இந்த வரலட்சுமி விரதங்க. இந்த வரலட்சுமி விரதம் என்னன்னு பார்த்தோம். அதே மாதிரி இந்த புனர் நோன்பு நம்ம எப்படி இருக்கிறதுன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா. வரக்கூடிய காலகட்டத்துல இது மாதிரி நிறைய வீடியோஸ் ரெடியா இருக்கு. நீங்க பண்ண வேண்டியது ஒன்றே ஒண்ணுதான், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரோட இந்த வீடியோஸ் பகிர்ந்தளிங்க. அதே மாதிரி இந்த வீடியோஸ் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களையும் இந்த வரலட்சுமி விரதம் இருக்க சொல்லுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா வந்து நமக்கு மகாலட்சுமி அருளக்கூடிய அனைத்து விதமான செல்வத்தையும் கொடுக்கக்கூடிய விரதம்ங்க. நான் உங்களை வேறொரு காணொலி சந்திக்க நான் உங்கள் கார்த்திக் ரகுராமன். நன்றி, வணக்கம்.